இன்றைய இளைய சமுதாயம் குறிக்கோளுடன் தான் செயல்படுது என்று சொல்லலாம். அந்த காலத்திலெல்லாம் ஒரு ஆண்மகன் திருமணம் செய்யக்கூடிய வயது என்று பார்த்தால் மிகவும் பதினேழு வயது பதினெட்டு வயதிலே ஒரு ஆண்மகனோ உள்ள ஒரு ஆண்மகளோ திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு ஆண்மகனாக இருக்கட்டும் ஒரு ஆண்மகளாக இருக்கட்டும், தான் படித்து தான் சம்பாதித்து தான் வீடு கட்டி தன்னுடைய உழைப்பில் தனக்கு திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்று சொல்லப்போனால் இன்றைய இளைஞர்கள் நிச்சயமாக குறிக்கோளுடன் வாழுகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இன்று எத்தனையோ எத்தனையோ ஏழை குடும்பங்கள் நம் நாட்டில் இருக்கிறது. ஏழை குடும்பம் மட்டுமல்ல, எத்தனையோ நடுத்தர குடும்பங்கள் கூட இருக்கிறது. அந்த நடுத்தர குடும்பத்தில் உள்ள இளைஞர்களோ அல்லது இளைஞிகளோ தன் உடன் பிறந்த சகோதரியை கரையேற்றி விட்டுத்தான், அதாவது தன் பிறந்த உடன் பிறந்த தங்கையை திருமணம் செய்து கொடுத்து விட்டுத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன், எனக்கு வயது மூப்பானால் என்ன, என் தங்கை வாழ வேண்டும் என்று தன் உடன் பிறந்த தந்தைக்கு திருமணம் செய்து கொடுத்து விட்டு பின்னத்தான் தானும் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்று சொல்லப்போனால் அங்கு தன் உடன் பிறந்த சகோதரியை நல்ல இடத்தில் கரையேற்ற வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள் இன்றைய இளைஞர்களிடம் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். இன்று அனைத்து இளைஞர்களுமே பட்டப்படிப்பு முடித்தவுடன் ஒரு பத பதட்டம் அவர் உள்ளே வந்து விடுகிறது. அடுத்து என்ன செய்ய போகிறோம், உன் குடும்பத்திற்கு வருமானத்தை எப்படி ஈட்டப் போகிறோம் என்று முதுகலை படிப்பு கூட படிக்காமல் பட்டப்படிப்பு படித்தவுடன் தான் படித்த வேலைக்குத்தான் நான் செல்வேன் என்று ஆங்காரத்தோடு காணப்படாமல் என் குடும்ப தேவைக்காக எந்த வேலையாக இருந்தாலும் சரி நான் பார்ப்பேன், என் தாய் தந்தையை, என்னை படிக்க வைத்த தாய் தந்தையை நான் படித்த பிறகு அவர்களை வேலைக்கு செல்ல விட மாட்டேன், அவர்களை வீட்டில் உட்கார வைத்து அவர்களுக்கு சோறிடுவேன் என்று தான் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு அடுத்த படிப்புக்கு செல்ல அவனுக்கு மனம் இருக்கும், அவனுக்கு செல்ல விருப்பம் இருக்கும். ஆனால் தான் சார்ந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டுமல்லவா? அதற்காக தான் பட்டப்படிப்பு முடித்த உடனே ஏதோ ஒரு வேலை, ஏன் சொல்லப்போனால் இன்று எத்தனையோ இளைஞர்கள் உணவு விடுதியிலும் உணவு பரிமாறக்கூடிய ஹோட்டல்களிலும் வேலை பார்த்து தன் குடும்பத்தை பேணுகிறார்கள் என்று சொல்லப்போனால் இந்த இடத்தில் இன்றைய இளைஞர்கள் குறிக்கோள்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். படித்து முடித்தவுடன் படித்து முடித்த பின்புதான் இளைஞர்கள் குறிக்கோளுடன் இருக்கிறார்களா என்று கேட்டால் ஆம். ஆனால் படிப்பதற்கு முன்பாகவே ஒரு தந்தை இழந்த ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பையனோ இல்லை ஒரு தாயை இழந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையனோ தான் படிக்கும் வயதிலே எத்தனையோ பகுதி நேர வேலைக்கு சென்று, தான் படிக்கும் நேரத்தில் எத்தனையோ பகுதி நேர வேலைக்கு சென்று அந்த குடும்பத்தை காப்பாற்றுகிறார் என்று சொல்லப்போனால் இன்றைய இளைஞர்கள் குறிக்கோளுடன் வாழுகிறார்கள் என்றுதான் அர்த்தம். இன்று இளைய சமுதாயத்தை எத்தனையோ பேர்கள் தூற்றுகிறார்கள். பாரு, மிடுக்கான உடை அணிந்து கொண்டு ஆடு மாடு மாடி திரிகிறான் என்று பேசுகிறார்கள் பேசுகிறார்கள். ஆனால் அந்த இளைஞனின் மனதில் சென்று பார், அவன் குறிக்கோளுடன் தான் செயல்பட்டு கொண்டார் என்று உனக்கு தெரியாது என்று கூறி இன்றைய இளைஞர்கள் குறிக்கோளுடன் இருக்கிறார்கள் என்று என் வாதத்தை முடிக்கிறேன்.